அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் வல்லப கணபதி மந்திரம். கணபதி மந்திரத்தில் ஒரு 64 கணபதி வந்து ரொம்ப சிறப்பு மிக்கது. அதில் இந்த வல்லப கணபதி அப்படின்ற மந்திரம் வந்து சகல காரிய வெற்றிக்கும் தொழில் மேன்மைக்கும் அனைத்து காரியமும் ஜெயம் உண்டாகிறதுக்கும் இந்த மந்திரத்தை வந்து நம்ம பயன்படுத்தி வரலாம். அதாவது இந்த கணபதியை வந்து ஒரு களிமண்ணில் வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிறோம். பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு வந்து சூடாம்பத்தி, சாம்பிராணி, வாழைப்பழம், பூஜை ஜாமான் அத்தனையும் வச்சு, அதாவது வந்து அருகம்புல் வாங்கி அதுக்கு மாலையாக போட்டு அருகம்புல் ஒரு 108 எடுத்து வச்சுக்கணும். 108 முறை வந்து இதில் நான் கொடுத்துருக்க மந்திரத்தை காலையில் ஒரு 5 மணிலேருந்து 7 மணிக்கு 7 மணிக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது ஒரு எண்ணற்ற நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் மாலையில் 5 மணிலேருந்து 11 மணிக்குள்ள எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ சொல்லி சொல்லி வரலாம். இப்படி வந்து சொல்லும்போது ஒரு 10 நாளில் இருந்தே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். செய்தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்கும். வாக்கு சித்தி உண்டாகும். எதிர்மறை எண்ணம் மாறும். செய்வன ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி எந்தெந்த இது இருக்கோ அத்தனையும் வந்து தவிடுபடி ஆயிரும். அந்தளவுக்கு இந்த மந்திரம் ஒரு சிறப்பு மிக்கது. இந்த மந்திரத்தை வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பயன்படுத்தணும் அப்படின்றத நான் வேண்டுதலாக வச்சுருக்கேன். அதே போல் வந்து நீண்ட நாளாக வந்து வேலை இருந்ததுனால நான் வந்து வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. அதனால் நீ தொடர்ச்சியாக வீடியோ வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை பயன்படுத்தி எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். அதே போல் வந்து நான் சோழி பிரசன்னம் வந்து நடத்துகிறேன். அதில் வந்து நடக்கிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறது முக்காலமும் சொல்லலாம். ஒருத்தருக்கு வரும்போதே அவர் எதுக்காக வேண்டி வந்தார், அவருக்கு குழந்தை எத்தனை, இடம், பொருள், எந்த பக்கத்து வீடு, எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியது. அதே மாதிரி இந்த சோழி பிரசனத்தை பழகுனா ஃபோன்லேயே வந்து கூட அவங்களுக்கு பலன் சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு அருமையான ஒரு சோழி பிரசனம். அதை வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நேராக வந்து கற்றுக்குங்க. அதே போல் வந்து நான் 200 பக்கத்தில் ஏட்டுச்சுவடியிலிருந்து எடுத்து எழுதின ஒரு மாந்திரிய புத்தகம் இருக்குது. அந்த மாந்திரிய புத்தகம் வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு புத்தகமாக அமைஞ்சிருக்கு. அதில் எந்திரம் மட்டும் வரைஞ்சி கொடுத்தாலே ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்றதுக்கு உண்டான எந்திரம் ஒரு 28 எந்திரம் அதில் கொடுத்துருக்கேன். அதே போல் வந்து பலவிதமான தேவதைகள் வசியம் அதில் கொடுத்துருக்கேன். அதே போல் எண்ணற்ற மந்திர தகடுகள், மருந்து, எந்திரம், இந்த மாதிரி அதில் ஒரு மந்திரவாதிக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் அந்த மாந்திரிக புத்தகத்தில் இருக்குது. அது வேணுன்றவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அதை வந்து வாங்கிக்கிறேங்க. இந்த வல்லப கணபதி மந்திரத்தையும் முழுசாக சொல்லி பலன் அடையணும். எல்லா விதமான நன்மையும் தரக்கூடிய, அனைத்து காரியத்திலையும் வெற்றி உண்டாக்கக்கூடிய அருமையான மந்திரம் இந்த வல்லப கணபதி மந்திரம். அதில் வந்து நான் ஏற்கனவே உச்சிஷ்ட கணபதி, சித்தி கணபதி, இப்படி ஒரு 5-6 கணபதி மந்திரம் கொடுத்துருக்கேன். அதில் இப்போ பார்க்குறது வல்லப கணபதி மந்திரம். இந்த மந்திரம் வந்து ஓம் வங் வங் மங் மங் சிங் சிங் வல்லப கணபதி திரிலோகமும் உனது வசமானது போல் சர்வஜனமும் எனது வசமாக சுவாக. இந்த மந்திரம் வந்து ரொம்ப சின்ன மந்திரமாக இருந்தாலும் பலன் வந்து பெரிய பலனை தரும். அதாவது கடன் தொல்லையில் இருக்கிறவங்களுக்கு கடன் விலகும். ஒவ்வொருத்தருக்கு என்னென்ன ஒரு தடையாக இருக்குது அத்தனையும் உடச்செறியும் இந்த மந்திரம். அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை எல்லாரும் பயன்படுத்தி எல்லா வித நன்மையும் அடையணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். அதே போல் வந்து எல்லா விதமான நன்மை அளிக்கக்கூடிய இன்னும் பல எந்திரங்கள் மந்திரங்கள் நான் வீடியோவாக வந்து நான் தர்றேன். ஒரு மாதமாகவே வந்து வீடியோ போட முடியல. அது வந்து பல விதத்துலேயும் பல விதமான வேலை பளு காரணமாகவும் அதே நேரத்தில் சில உடல்நிலை காரணமாகவும் போட முடியல. இனி தொடர்ச்சியாக வந்து வீடியோ வரேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஆதரவு தாங்க. இதுக்கு அடுத்து வந்து ஒவ்வொரு வீடியோவாக வந்து வேறு வேறு மந்திரங்கள், நல்ல நல்ல மந்திரங்கள் பளிச்சது அந்த மாதிரி நான் தர்றேன். அதை பயன்படுத்துமாறு அன்பு வேண்டிக்கிறேன். இந்த வல்லப கணபதி மந்திரத்தை நான் இதோட 3வது தடவை சொல்கிறேன். அவ்வளோ சிறப்புமிக்க மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நம்ம முறையாக வழிபட்டு வரும்போது எல்லை இல்லாத ஒரு பணம், செல்வம், செல்வாக்கு அனைத்தும் அடையலாம் என்றதை சொல்லி வேண்டி இந்த மந்திரத்தை சொல்லுமாறு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.